ஒரு நாட்டில் அரசன் ஒருவன் இருந்தான். அவன் iraivan மீது மிக்க பக்தி கொண்டிருந்தான். தினமும் கடவுளுக்கு பூஜை செய்யாமல் அவன் உணவு அருந்தியதே இல்லை. இறைவனை பூஜித்து விட்டு அனைத்து காரியங்களும் செய்து முடிப்பான். ஒரு சமயம் வேட்டையாடுவதற்காக காட்டுக்குள் சென்ற மன்னன் இரவு நெடுநேரம் ஆகிவிட்டது. அதனால் அரசன் அங்கேயே தங்க வேண்டி வந்தது. மறுநாள் வழக்கம் போல் விழித்தெழுந்த மன்னன் காலை கடன்களை முடித்த பின் இறைவனை பூஜிக்க தயாரானான். சற்றே மேடான இடத்தில் மண்ணை குவித்து அதனையே கடவுளாக பாவித்து காட்டு மலர்களால் பூஜித்துவிட்டு தியானத்தில் ஆழ்ந்தான். அப்போது அந்த பக்கமாக ஒரு வேடன் மானொன்றை துரத்தி கொண்டு வந்தான். மான் ஓடிய பாதையில் தாண்டி தாவி குதித்து ஓடி துரத்தினான். அப்போது அவனது கால் மன்னன் கடவுளாக பாவித்து வழிபட்ட மண்மேட்டின் மேல் போடப்பட்டிருந்த பூக்கள் மேல் பட்டது. ஆனால் வேடன் அரசனையோ அங்கிருந்த மற்றவர்களையோ அர்ச்சிக்கப்பட்டிருந்த மலர்களையோ கொஞ்சமும் சட்டை செய்யவில்லை. அவனது கவனம் முழுக்க மான் மீதே இருந்தது. தொடர்ந்து மானை துரத்தியபடி ஓடினான். எல்லாவற்றையும் கவனித்த அரசனுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. பூஜிக்கப்பட்ட பூக்களை மிதித்ததோடு என்னையும் மதிக்காமல் போகிறான். என்ன ஆணவம், பிடியுங்கள் அந்த வேடனை என்று ஆணையிட்டான். உடனே புறப்பட்ட வீரர்கள் காட்டில் ஓடி பழக்கப்பட்டதால் வேடனின் வேகத்துக்கு ஈடு தர முடியாமல் தோல்வியோடு திரும்பினார்கள். அதனால் மன்னனின் கோபம் மேலும் அதிகரித்தது. கொஞ்ச நேரம் கழிந்தது. அந்த வேடன் வேட்டையாடிய மானை சுமந்து கொண்டு அந்த பக்கமாக வருவதை பார்த்தார்கள் வீரர்கள். ஓடிப்போய் அவனை பிடித்து வந்து அரசன் முன் நிறுத்தினார்கள். அப்போதுதான் மன்னரை பார்த்தான் வேடன். வேந்தே வணக்கம். வேடர்களின் வசிப்பிடமான இங்கே வந்திருக்கும் உங்களை வரவேற்கிறேன், வணங்குகிறேன் என்று அரசரை பணிந்தான். அவனை எரித்து விடுவர் போல் மன்னர் பார்த்தார். இதே வழியாக மானை துரத்தியபடி சென்ற நீ நான் இறைவனுக்கு சமர்ப்பித்த பூக்களை மிதித்ததோடு என்னையும் கவனிக்காதவன் போல் அவமானப்படுத்தி விட்டல்லவா போனாய். இப்போது மாட்டிக்கொண்டதும் பணிவானவன் போல் நடிக்கிறாயா என்று சீட்டமாக கேட்டார். அதற்கு அந்த வேடன், மன்னிக்க வேண்டும் அண்ணா, வேட்டையின் போது என் கவனம் முழுதும் மான் மேல்தான் இருந்தது. அதனால்தான் நான் எதையும் கவனிக்கவில்லை. வேடன் சொல்ல அரசனுக்கு ஏதோ உறுத்தியது. வேட்டையில் இருந்த வேடனின் கவனம் இறை மீது குவிந்திருக்கிறது. ஆனால் தியானத்தில் ஆழ்ந்திருந்த நம் மனம் இறை மீது குவிந்திருக்கவில்லையே, அதனால் அல்லவா நாம் வேடனை கவனிக்க முடிந்தது என்று நினைத்து பார்த்த அரசன் தனக்கு பாடம் உணர்த்திய வேடனுக்கு வெகுமதி அளித்து அனுப்பினான். பிறகு மௌனமாக அமர்ந்து யோசிக்க ஆரம்பித்தான். தன் மனம் இறை நினைவில் இருந்து விலகியது ஏன்? வழக்கம் போல் தன்னை இறை தியானத்தில் ஆள முடியாமல் போனது எதனால்? புதிய சூழல், அச்சமூட்டும் இடம், முதல் நாள் வேட்டையாடிய களைப்பு, சுற்றிலும் விதவிதமான பறவை விலங்குகளின் சத்தம், இப்படி ஒவ்வொன்றாக புரிந்தது அரசனுக்கு. இந்த மன்னனை போன்றுதான் நாம் ஒவ்வொருவரும் லட்சிய பாதையிலிருந்து மனம் விலகி சோர்வடைவதற்கான காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். மன வாழ்க்கை பாதிக்கப்பட்ட விவாகரத்தானவர்கள், துணை இழந்தவர்கள் மீண்டும் வசந்தம் வாழ்வில் ஏற்பட நல்ல முயற்சியை எடுத்தால் லட்சியத்துக்கு தடையாக இருப்பதை கண்டுபிடித்து நீக்கிவிட்டால் போதும், வெற்றி நிச்சயம் நமக்கு கிட்டும். அரசன் ஒருவன் பக்கத்து நாட்டை தாக்கி மக்களை சிறைப்பிடித்து அடிமையாக்கி வைத்திருந்தான். அவர்களை சித்திரவதை செய்து கடுமையாக வேலை வாங்கினான். அந்த நாட்டுக்கு ஒரு ஞானி வந்தார். ஞானியை மதிப்புடன் வரவேற்ற அரசன் உபசரித்தான். ஞானியோ அடிமையாக மக்களை பிடித்து வைத்திருப்பது தவறு என்று புத்திமதி சொல்லி அரசனை திருத்த பார்த்தார். ஆனால் அரசன் திருந்தவே இல்லை. யாரையும் விடுதலை செய்ய முடியாது என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டான். இதை கேட்ட ஞானி அரசன் சிறைப்பிடித்து வைத்திருக்கும் பக்கத்தாட்டு மக்களை சந்திக்க வேண்டும் என்று கேட்டார். அரசன் அனுமதித்தார். அங்கே அடிமையாக்கப்பட்ட ஒருவன் அழுது கொண்டே இருந்தான். ஞானி விசாரிக்க, என் குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பது வேதனை அளிக்கிறது என்றான். அவன் துன்பம் கண்டு இறங்கிய ஞானி அவன் உடைகளை அவர் அணிந்து கொண்டு அவர் உடையை அவனுக்கு அணிவித்து, தப்பிப்போ, நான் இங்கிருக்கிறேன் என்று சொன்னார். அவனும் நன்றி சொல்லி ஞானி வேடத்தில் தப்பி போனான். ஞானி இங்கே அடிமையாக கடுமையாக உழைத்தார். உடல் தேய்ந்தார். ஒரு நாள் தற்செயலாக உலா வந்த அரசன் ஞானியை அடையாளம் கண்டுகொண்டான். நடந்ததை அறிந்து ஞானிக்காக துடித்தான். ஏன் இப்படி செய்தீர்கள் ஐயா என்று அரசன் கேட்க, அரசே, உன் மனதை மாற்றினால் ஆயிரக்கணக்கான அடிமைகள் சுதந்திர காற்றை சுவாசிப்பார்கள் என்று நினைத்தேன். பேசி பார்த்தேன். நீ மனம் மாறுவதாக இல்லை. அதற்காக நான் பின்வாங்க எண்ணவில்லை. என்னால் முடிந்த வேலையாக ஒரே ஒரு அடிமையை விடுவித்தேன். அவனாவது சுதந்திரமாக வாழட்டும். தனி மனித சுதந்திரத்தை போல முக்கியமானது எதுவும் இல்லை என்றார். இதை கேட்ட அரசன் தன் தவறை உணர்ந்து அனைத்து மக்களையும் விடுதலை செய்தான். ஞானி தான் கொண்ட குறிக்கோளின் பெரிய காரியத்தை சாதிக்க முயன்றார். அது இயலவில்லை. ஆனாலும் அவர் குறிக்கோளை விடவில்லை. அதில் சிறியதாக வேணும் ஒரு காரியத்தை செய்து முடித்தார். அவரது விடாமுயற்சியும் நம்பிக்கையையும் செயலுமே பல ஆயிரக்கணக்கான மக்களின் விடுதலைக்கு காரணமானது. அரசன் அவரின் உறுதியை புகழ்ந்து நாட்டின் தலைமை ஆலோசகராக அவரை நியமித்தான். ஒரு நாட்டின் அரசன் இறந்துவிட்டான். அவனுக்கு வாரிசு இல்லை. வாரிசை தேர்ந்தெடுக்க அமைச்சர் ஒரு போட்டி நடத்தினார். போட்டியில் கலந்து கொள்ள முரசு அறைந்து இளைஞர்களை அழைத்தார்கள். இருபத்தைந்து இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள். அமைச்சர் அந்த இளைஞர்களிடம் நெல் விதைகளை கொடுத்தார். இந்த விதைகளை உங்கள் வயலில் விதையுங்கள். யார் வயலில் நெல் பயிர் உயரமாக வளர்கிறதோ அவர் அரசனாக முடிசூட்டப்படுவார் என்று அமைச்சர் அறிவித்தார். இளைஞர்கள் தங்கள் வயலுக்கு சென்று நெல்லை விதைத்தார்கள். நீர் பாய்ச்சினார்கள். நிறைய உரம் வைத்தார்கள். இரண்டு மாதம் கழித்து வயல்களை பார்க்க அமைச்சர் சென்றார். எல்லா வயல்களிலும் நெல் பயிர் நன்கு வளர்ந்து நின்றது. ஒரே ஒரு வயலில் மட்டும் பயிர் விளையவே இல்லை. அந்த இளைஞனை பார்த்து, உன் வயலில் மட்டும் ஏன் பயிர் விளையவில்லை என்று அமைச்சர் கேட்டார். ஐயா, நீங்கள் கொடுத்த விதையைத்தான் விதைத்தேன், அது முளைக்கவே இல்லை என்று இளைஞன் சொன்னான். அப்போது அமைச்சர் கூறினார், நான் கொடுத்த நெல் முளைக்காது. ஏனென்றால் அது அவித்த நெல். அது முளைக்காமல் போகவே மற்ற இளைஞர்கள் வேறு நெல்லை விதைத்து நீர் பாய்ச்சி நல்ல உரம் போட்டு பயிரை வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் நீ அப்படி செய்யவில்லை, உண்மையாக நடந்து கொண்டாய். அதனால் நீதான் அரசன் ஆவதற்கு தகுதியானவன் என்றார். இதை ஊரார் ஒப்புக்கொண்டார்கள். அந்த இளைஞனுக்கு அரசன் என்று முடிசூட்டப்பட்டது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.